So hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம இந்த ஹேங்கர் செட் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். பூனம், கூல் பூனம்னு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ வாங்க, நமக்கு பிடிச்ச சாரீஸ் எல்லாமே ஒன்றா எடுத்து வைப்போம். ஸோ எடுத்து வச்சுட்டு எனக்கு பிடிச்ச ஃபேவரட் சாரியை உங்களுக்கு வீடியோட எல்லாம் காட்டுறேன். நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குது கூல் பூனம். பட் நமக்கு பிடிச்ச டிசைனாக இருக்கணும் இல்லையா? குவாலிட்டி ஸ்டஃப் நல்லா இருக்கணும், நமக்கு பிடிச்ச டிசைனாக இருக்கணும், இம்ப்ரெசிவாக இருக்கணும். ஸோ இதெல்லாம் ஒயிட் சாரீஸ். இது பாருங்கள், டிசைன் கொஞ்சம் புதுசாக இருக்குல்ல. இதெல்லாம் முந்நூற்றி பத்து. ரெட்டோட எனக்கு இந்த கலர் பிடிச்சிருக்குங்க. ஸோ இது பார்க்கலாம், முந்நூற்றி பத்து ரூபாய்க்கு poonam sarees. ஸோ இதெல்லாம் சாஃப்டாக, ஸ்டஃப்பு சூப்பர் சாஃப்டாக இருக்குங்க. பட் எனக்கு ரொம்ப வெயிட்டாக தெரியுது இந்த சாரீ. கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. இதெல்லாம் ரெகுலராக இருக்கக்கூடிய அந்த ஃப்ளாரல் டிசைனு அந்த மாதிரி பூனமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் லைட் ஷேட் வேரில் இருக்கக்கூடிய கூல் poonam sarees. ஸோ இந்த டிசைன் நல்லா இருக்குல்ல. இது வந்து கேட்பரி சாரின்னு சொல்கிறாங்க, த்ரீ செவன்ட்டி ஃபைவ். ஸோ இதில் கலர்ஸ் தான் நல்லா இருக்குங்க. ஆனால் கிரே தான் இருக்குது, பட் நல்லா இருக்குது. ஸோ இந்த சாரீ பாருங்கள், ஆரஞ்சில். ஸோ த்ரீ எயிட்டி சாரீ. இது வந்து வெண்ணிலா கலெக்ஷன்ஸ். ஸோ கேட்பரி, வெண்ணிலா. ஸோ ஆரஞ்சில் வந்து செல்ஃப் டிசைனாக இருக்குது இந்த சாரியும். ஸோ அடுத்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி சாரீஸ். இது வந்து பாந்தினி சாரீ. ஆ இது வந்து பாந்தினி சாரீ. ஏற்கனவே நிறைய வீடியோலாம் பார்த்துருக்கோம். பட் இந்த கலருக்காகவே நான் எடுத்து வச்சுருக்கேங்க கூல் பூனமில். ஸோ இது ஆனியன் பிங்க்கில் இந்த சாரீ நல்லா இருக்குங்க. சஞ்சனா சாரின்னு சொல்கிறாங்க, சஞ்சனா கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த சாரீ பிடிச்சிருக்குங்க. பிளாக் பேக்ரவுண்டில் ஃபெதர் டிசைன் வந்த மாதிரியான saree. Super metro collection three thirty five. So எனக்கு பிடிச்ச சாரீஸ் எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த ஹேங்கர் செட் எல்லாமே பார்த்ததெல்லாம் பாருங்கள், செட்டாக நீங்கள் ஃப்ரெண்ட்ஸாக எடுக்கலாம், ஒரே மாதிரிலாம் இருக்குது. ஸோ இந்த ஹேங்கர், ரெண்டு ஹேங்கர் பார்த்துருக்கோங்க. இவ்வளோ ஹேங்கர் சாரீஸ் பார்த்ததில் எனக்கு பிடிச்ச சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரேட் வந்து முந்நூற்றி முப்பத்தஞ்சு, முந்நூற்றி எழுபத்தஞ்சு, முந்நூற்றி முப்பத்தஞ்சு, முந்நூற்றி எண்பது, முந்நூற்றி எழுபத்தஞ்சு, முந்நூற்றி பத்து, எல்லாமே முந்நூறுரூபா ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீஸ். ஸோ வாங்க ரெகுலர் வேருக்கு முந்நூறுரூபா பட்ஜெட்டில் வந்து நம்ம ரெகுலர் வேர் சாரீஸ் எடுக்கணும்னா நீங்கள் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எடுக்கலாம். ஸோ வாங்க கலெக்ஷன்ஸ் ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அக்கா காட்டுங்கக்கா.
ஃபஸ்ட்டு ஒயிட்டு.
ஹாய்.
ஹாய்க்கா, வணக்கம். ஸோ ரொம்ப நாளாக ஆச்சு இந்த அக்கா வந்து நமக்கு கலெக்ஷன்ஸ் காட்டி. எனக்கா ஸோ இதை வந்து ஆமாம், இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி லைன்ஸ் வர மாதிரியான டிசைன், ஒயிட் வித் ப்ளூ காம்பினேஷனில் வருது.
ஆமா, ரொம்ப நாள் ஆச்சு, பிஸியா இருந்தது. என்னோட ஃபேன்லாம் ஏன் வரமாட்டீங்கன்னு கேக்குறாங்க.
ஃபேன்ஸ் கேட்குறாங்களா? அவங்க ஃபேன்ஸ்லாம் கேட்குறாங்களா ஏன் இப்போ நீங்கள் வரதே இல்லைன்னு? ஸோ த்ரீ டென்னுக்கு இது. அடுத்த சாரீ எல்லாமே த்ரீ ஹண்ட்ரட் ரேஞ்சஸ் தாங்க. இது கிரேல ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாமே கிரே பேக்ரவுண்டில் ஒயிட் ஃப்ளாரல் டிசைன். ஓகேங்க்கா. அடுத்த சாரீ ஆரஞ்ச் பேக்ரவுண்டில் ஃப்ளாரல் டிசைன் இருக்க மாதிரியான சாரீ. இது வந்து ப்ளவுஸு, இது வந்து சாரீ உள்ள டிசைன், இது வந்து முந்தானை. ஓகேங்க்கா. ஸோ இது மாதிரி ரெகுலர் வேருக்கு ரொம்பவே கரெக்டாக இருக்கக்கூடிய ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க.
இதுல வந்து கலர்ஸ் வராது, ஒரே கலரா செட் ஆகும்.
ஆ ஓகேங்க்கா. இது வந்து முந்தானை தனித்தனியாலாம் வராது, அப்படியே உங்களுக்கு வருமா?
இல்ல முந்தானை வரும்க்கா, கலர்ஸ் வராதுன்னு சொல்றேன்.
கலர்ஸ் வராது. சரி சரி,
அஹ் ஒரே கலர்ல பத்து சாரி இருபது சாரின்னு கேட்டாங்க.
அப்படியாலும் கிடைக்கும். ஸோ ஒரே கலரில் உங்களுக்கு பத்து சாரியும் இது அவைலபிள் இருக்கான். இது வந்து ப்ளவுஸுங்க. சாரீ உள்ள ஃபுல்லாக அந்த டிசைன் வருது. இது சரிக்கா, ரன்னிங் முந்தி. இப்போ அடுத்த சாரீ அழகான ஒரு ஆனியன் கலர் சாரீ. இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஓகேங்க்கா. ஸோ இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான, இது சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைனுங்க. பிளாக் பேக்ரவுண்டில் இந்த மாதிரி கலர்ஃபுல்லான ஒரு லீஃப் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான கலர்ஸ் டிசைன்ஸ்லாம் பார்க்குறதுக்கு பாய்க்கா. ஸோ இந்த மாதிரியான டிசைன்ஸ் வெரைட்டிஸ்லாம் பார்க்குறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸ் என்னெல்லாம் வந்திருக்குன்றதை பார்க்கலாம். லோ ரேஞ்சஸ்லேருந்து ஹை ரேஞ்சஸ் வரைக்கும் எல்லா வீடியோஸையும் நம்ம சேனலில் நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேங்க. அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.